Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Vande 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 Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Bharat Mata Ki. வேட்பாளர் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்கள். மாவட்டத்தினுடைய தலைவர் சிவபிரகாசம் அவர்கள் ராமர் படத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு வழங்கி கௌரவப்படுத்த உள்ளார்கள். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் நாகராஜ் அவர்கள் நினைவு பரிசினை பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு வழங்க உள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்கிறார்கள். வெற்றி வாளை கொடுத்து கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்தினுடைய வெற்றியை உறுதி செய்கிறார்கள். திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். மாவட்டத்தினுடைய செயலாளர் கோ வெங்கடேசன்ஜி அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். கிருஷ்ணகிரியினுடைய நகர்மன்ற தலைவர் சங்கர் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து மரியாதை செலுத்துகிறார்கள்.
சீனிவாச ரெட்டி அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செலுத்துகிறார்கள். நாகேஸ்வரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செலுத்துகிறார்கள். அன்புராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செலுத்துகிறார்கள். மகளிர் அணியின் சார்பாக மகளிர்கள் முனைவர் பேகம் தலைமையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துகிறார்கள். முன்னாள் மாவட்ட தலைவர் தர்மலிங்கம் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். ராசியான தலைவர் என்று மரியாதைக்குரிய கே லட்சுமணன் ஐயா அவர்களை தமிழகத்தில் அழைப்பது பெருமை கொள்வோம். அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் ராசியான தலைவர், அகில இந்திய தலைவராக இருக்கும் பொழுது குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்களை பாரத பிரதமராக அடையாளம் காட்டியவர் நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். அவர்கள் இப்பொழுது
ஏதாவது ஒன்று நிறைவேற்றிருக்கிறார்களா? எதுவுமே இல்லை. இதை தவிர்த்து அவங்களுக்கு என்ன தெரியும்? வேற எதுவுமே தெரியாது. ஒவ்வொரு எம்எல்ஏ, இங்க வரக்கூடிய எம்எல்ஏக்கள் திராவிட கழகத்தினுடைய எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அவர்களை அவர்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து வருடங்களுக்கு முன்பு செல்ல என்ன செய்தார் அவர்? அஞ்சு வருஷத்துக்கு திரும்பி யாராவது பார்த்தீங்களா அவரை? கிடையாது. அதே போலதான் அவங்க.